Hello friends, welcome back my channel. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னு உங்களுக்கு முழுசாக புரியும். அதுக்கு முன்னால் வீடியோவுக்கு போக முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக யாராக வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கூட அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம முருங்கைக்கீரை வாங்கினா கழுவிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக. ஏன்னா அதில் அந்த முருங்கைக்கீரையில் எப்பவும் ஜாஸ்தியாக புழுக்கள் இருக்கும், புழு முட்டையிட்டிருக்கும். இப்போது அப்படி இருக்கும்போது நம்ம சாதாரண வாட்டரில் கழுவும் போது வந்து அது வந்து அந்த பூச்சி வந்து சாகாது. நான் அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் போல் உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்து அதில் போட்டு அதை கழுவி பாருங்கள். அப்போது அதில் உள்ள கிருமியெல்லாம் இறந்து போயிடும். அப்படியே நீங்கள் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது உப்பும் மஞ்சளும் போட்டு அதுக்கப்புறமா அதை நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை மட்டும் இல்லை, எந்த கீரை வாங்கினாலும் நீங்கள் இதே மெத்தடில் யூஸ் பண்ணி கழுவலாம். ஏன்னா கீரையில் எப்போவுமே புழுக்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு தெரியாதது. நம்ம அதனால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுற ரொம்ப நல்லது. உப்பு மஞ்சள் போட்ட வாட்டரில் க்ளீன் பண்ணி முடித்ததும் ஃப்ரெஷ் வாட்டரில் 2 தடவை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நம்ம பயப்படாமல் சமைச்சு சின்ன குழந்தைகளுக்கும் நம்ம கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்ன பார்க்கலாம். முருங்கைக்கீரையை நம்ம பசங்களை எப்படி சாப்பிட வைக்கலான்னா இப்போ பார்க்கலாம். அதாவது முருங்கைக்கீரையை நம்ம என்ன தான் பொரியல் பண்ணி கொடுத்தாலும் எந்த வகையில் கொடுத்தாலும் பசங்க சாப்பிட மாட்டாங்க. இதில் ரொம்ப கசப்புத்தன்மை இருக்கனால யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் முருங்கைக்கீரையில் கால்சியம் அயன்லாம் ரொம்ப கொட்டி கிடக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம குட்டி பசங்களுக்கு அது கொடுத்தே ஆகணும். அதனால் அவங்களுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததும் இந்த மாதிரி பக்கோடா பண்ணி கொடுங்க. வேண்டாம்னு சொல்லாமல் அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம முருங்கைக்கீரையை கொஞ்சம் எடுத்துருக்கோம். கடையில் வாங்கின மாவு தான், ரெடிமேட் மாவு போட்டிருக்கேன். கொஞ்சம் வெங்காயத்தை போட்டிருக்கேன். இப்போ அதை கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கிற போகிறேன். இந்த மாதிரி ரொம்ப தண்ணி ஊற்றி பிசையாமல் லைட்டாக பிசைச்சிக்கணும். ரொம்ப இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது மாவு, அதனால் ஆனால் ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இது நம்ம கையில் எடுத்து உருட்டுனா உருட்டுறதுக்கு வர்ற மாதிரி இருக்கணும். ரொம்ப தளர்வாக இருந்தாலும் தண்ணியே இருந்தாலும் எண்ணெய் ரொம்ப குடிச்சிரும். இந்த மாதிரி கரெக்டாக இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி நம்ம போட்டான்னு வச்சுக்கோங்க, வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை நம்ம கொடுத்த மாதிரியே ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நாவல் பழம் சீசன் வந்திருக்கு. நாவல் பழம் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை தூர தூக்கி போடுவோம். அப்படி தூர தூக்கி போடாமல் அதை காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு சுகர் பேஷண்ட்டுக்கு இது கொஞ்சம் போல் நம்ம பாலில் போட்டு கொடுத்தான்னு வச்சுங்க, சுகர் டக்குன்னு கண்ட்ரோல் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போது நம்ம குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே இப்போ சாண்ட்விச்னா ரொம்ப பிடிக்கும். அந்த சாண்ட்விட்சை சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது நான் மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக இருக்கணும், அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு தக்காளியையும் அதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது பிறகு ஒரு கேரட்டையும் அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கொடமிளகாயையும் போட்டுக்கலாம். அதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். அது உங்களுக்கு வேறு எந்த காய்கறி வேணும்னாலையும் அதையும் இது கூட சேர்ந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா காய்கறியும் நம்ம பசங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் போல் பெப்பர் போட்டுக்கிறேன். கொஞ்சம் போல் உப்பு, ஒரு பிஞ்சு உப்பு போட்டால் போதும், ரொம்ப உப்பு போட தேவையில்லை. இப்போது அதில் நான் கடையில் வாங்கின மயோனிஸு அதையும் கொஞ்சம் இதில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதில் எல்லாம் சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் எல்லா காய்கறிலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தவாவை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணி அதில் ப்ரெட்டை வச்சு அதில் வெண்ணெயை தடவிக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வெண்ணெயை தடவிக்கலாம். இப்போ நல்லா டோஸ்ட் ஆகட்டும். ரெண்டு சைடும் நல்லா டோஸ்ட் ஆகணும். டோஸ்ட் ஆன பிறகு நம்ம அதில் நமக்கு எடுத்து வச்சுருந்த மிக்ஸை எடுத்து அதில் போட்டுடலாம். நான் போடுற மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்லைஸ் சீஸ் வச்சுக்கோங்க. நல்லா மூடி ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் பண்ணி அமுக்கி விட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடையில் வாங்குற மாதிரியே உங்களுக்கு நல்லா சாண்ட்விச் ரெடியாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்காக நம்ம அதிக செலவு பண்ணி கடையில் வாங்கி பசங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீட்டாக வீட்லேயே சிம்பிளாக நம்ம பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் செய்து கொடுங்க. கடையில் வாங்குற மாதிரி அதை 4 பீஸாக நல்லா கட் பண்ணிடலாம். இப்போ அப்போ தான் அவங்க பசங்களுக்கும் கடையில் வாங்கி கொடுத்த மாதிரியே இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போது சில ப்ரெட்டு வந்து நம்மளுக்கு கறியிரும். இந்த மாதிரி கறினா உடனே நம்ம தூரம் தூக்கி போட வேண்டாம், அது யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தூரம் தூக்கி போட்டுருவோம். அப்படி போடாமல் ஒரு நைஃபால் இந்த மாதிரி சுரண்டி விட்டுட்டானா மேலே உள்ள அந்த கருப்பு மட்டும் இப்போ போயிடும். நம்ம அந்த ப்ரெட்டை திரும்பி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் சுரண்டினில்ல அந்த மேலே உள்ள கருப்பெல்லாம் போயிடுச்சு. உங்களுக்கு நல்லா ப்ரெட்டு மட்டும் ஈஸியாக கிடச்சிருச்சு. இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு இப்போ பார்க்கலாம். நம்ம இப்போ ப்ரெட்டை வாங்கி பாதி யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருப்போம். அப்படி 2-3 நாள் ஆச்சுன்னா அது ஹார்டாக இருக்கும். அந்த ஹார்டானதை எடுத்து அப்படியே உடனே சாப்பிட முடியாது, அது சாஃப்டாக இருக்காது. ஸோ அப்படி நம்ம அதை சாஃப்டாக புதுசு மாதிரி மாற்றுறதுக்கு இப்போ என்ன பண்ணலான்னா பார்க்கலாம்.
ப்ரெட்டை புதுசாக்குறதுக்காக ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு அதோட சின்ன பாத்திரத்தை அது உள்ளே வச்சுட்டு நம்மளுக்கு வேண்டிய அளவு ப்ரெட்டை எடுத்து அது மேலே தண்ணியில் படாத மாதிரி மேலே வச்சு இப்போ நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் நம்மளாம் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், இப்போ நல்லா தக தகனாக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரெட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. பழைய ப்ரெட்டு ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் பழைய ப்ரெட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணான்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு புதுசாக மாறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். சாம்பார் எப்படி வச்சாலும் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்களா, இந்த மசாலா மட்டும் சேர்த்து பாருங்கள். கொஞ்சம் தேங்காய், 2 பூண்டு, 2 சின்ன வெங்காயம், 1/4 டீஸ்பூன் சீரகம், இதெல்லாம் சேர்ந்து மிக்சியில் நல்லா அடிச்சுக்கோங்க. இந்த மசாலாவை சாம்பார் எல்லாம் பண்ணி முடித்ததும் கடைசியில் கொதி வந்ததும் இந்த மசாலாவை மட்டும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இறக்கிடுங்க. நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி கொதி வர வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த சாம்பார் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. யார் வந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, இந்த ரெசிபி அவங்ககிட்டேருந்து கேட்பாங்க எல்லோரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்த இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.